மாநாடு என்று சொன்னால் மருத்துவரையார் தான் மாநாடு, மருத்துவரையாவை தான் பாட்டாளி மக்கள் கட்சி. போராட்டம் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா, அது பாட்டாளி மக்கள் கட்சி. இது தமிழ்நாட்டின் நிலை. அந்த அளவிற்கு நடத்தி கொண்டிருக்கிற ஐயா தான் இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கொட்டு மழை, இந்த மழையிலேயும் நம்முடைய அன்பு சகோதரிகள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்பமும் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மது ஒழிக்கப்பட வேண்டும், போதை ஒழிக்கப்பட வேண்டும். ஐயா முன் வச்ச இந்த மாநாட்டுடைய நோக்கமே மது போதை ஒழிக்கப்பட வேண்டும், பெண்மை போற்றப்பட வேண்டும், ஒவ்வொரு குடும்பமும் முன்னேற வேண்டும். அதை போல நாட்டின் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற இந்த வன்னியர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேறவில்லை. புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. நமக்காக போராடி 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய குடும்ப தலைவர் சரித்திர நாயகர் மருத்துவர் ஐயா அவர்கள். 20 விழுக்காடு இடஒதுக்கீடு நீங்க நினைச்சு பாருங்க, யாரால் வந்தது, எப்படி வந்தது? மருத்துவர் ஐயா அவர்களால். மருத்துவர் ஐயா இல்லைன்னா 20 விழுக்காடு இடஒதுக்கீடு. அதனால் லட்சோப லட்சம் இளைஞர்கள் மாணவர்கள் படித்திருக்கிறார்கள், வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். அதற்கு மேலே தனி இடஒதுக்கீடு ஐயாவுடைய கனவு. அந்த கனவு என்பதை நனவாக்குகிற வகையிலே தான் கடந்த ஆட்சி காலத்தில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சட்டமாக்க காரணமாக இருந்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் அது கை கேட்டினது வாய் கேட்டல, நம்ம ஏமாந்து நிற்கிறோம். ஐயா கூட தொடர்ந்து போராடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அந்த வகையிலே தான் தனி இடஒதுக்கீடு கிடைத்தால்தான் நாம் முன்னேற முடியும். அதிலும் குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு நிறைவேற்றுவதற்கு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். நீ பெண்கள் முன்னேறினாதான் குடும்பம் முன்னேறுன்னு சொல்கிறேன். அன்பு சகோதரிகளை உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நீ பக்கத்தில் இருக்கிற சகோதரிகள் அப்படி கழுத்தை திரும்பி பாருங்க, ஒவ்வொருத்தர் கழுத்தையும் திரும்பி பாருங்க. நீங்கள் மாநாடுன்னு சொன்ன அல்லது திருமணம்னு சொன்னா, கோவில் திருவிழாக்கள்னு சொன்னா, இப்படி மாநாட்டுக்கு போறாங்கன்னு சொன்னா எல்லாம் தங்க நகையாக கழுத்தில் இருக்கும். ஆனால் இங்கே வந்திருக்கிறீங்களே, உங்கள் கழுத்தில் என்ன இருக்குது? மஞ்சள் கயிறு தான் இருக்குது. இந்த மஞ்சள் கயிற்றை தவிர வேற முன்னேற்றம் இல்லையே. 78 ஆண்டு கால சுதந்திரத்தில் இன்னும் மஞ்சள் கயிறு மாறவில்லை, குடிசை வீடுகள் மாறவில்லை, கல்வியில் வேலை வாய்ப்பில் முன்னேறவில்லை. இதற்காக போராடுகிற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் நம்முடைய குலதெய்வம் மருத்துவரையா அவர்கள் என்பதை சகோதரிகளும் இளைஞர்களும் வந்திருக்கிற நீங்கள் எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.